மாலை காணாமல் போன காரணத்தினால் அது நம்மை போன்றவர்கள் அபசகனமான மாலை என்று நாம் சொல்லுவோம். ஆனால் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அலம பரக்கா, இந்த மாலையினால் ஏற்பட்ட பரக்கத்து தான் என்ன, எவ்வளோ பரக்கத்தான ஒரு மாலை. இந்த பரக்கத்தான மாலையினால் தானே இந்த உம்மத்திற்கு தயம்மமுடைய ஆயத்திற்கு கிடைத்தது. அது காணாமல் போகாவிட்டால், அதனால் நாம் தாமதித்து இங்கே தங்காவிட்டால், நமக்கு இந்த பிரச்சனை ஏற்படவில்லை என்றால் தயம்மமுடைய ஆயத்து இறங்காமல் போயிருக்கும். எனவே தயம்மமுடைய ஆயத் கிடைத்ததற்கு காரணமான ஆயிஷாவும் பரக்கத்தானவங்க, அந்த காரணமான அந்த மாலையும் பரக்கத்தானது என்பதை புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம் என்று சொன்னால், சங்கைக்குரியவர்களே, இப்படி எத்தனையோ பாக்கியங்கள் இந்த உம்மத்திற்கு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ சம்பவங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவு கடந்த பிரியம் அவங்க மேலே உண்டு. அதனால் சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்தை புரிந்து கொள்ளக்கூடிய புரிதல் இருந்தது. ஆனால் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது ஒரு பழிச்சொல் ஏற்பட்டது வரலாற்றிலே. இஃப்கு என்று சொல்லப்படுகிற ஒரு அவதூறை சில முனாஃபிக்கின்கள் கட்டிவிட்டார்கள். அது நமக்கெல்லாம் தெரியும், நான் அதை இங்கு சொல்ல வரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதனால் சங்கடங்கள் ஏற்பட்டது, அதனால் தங்கடம் ஏற்பட்டது, மனவேதனை ஏற்பட்ட தன்னுடைய மனைவி, பிரியத்திற்குரிய மனைவியின் மீது ஒரு அவதூறை கட்டிவிட்டார்களே, பழிச்சொல்லை சுமத்தி விட்டார்களே என்று வேதனை இருந்தது. ஆனால் என்னுடைய மனைவி சுத்தமானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி சொன்னால் மட்டும் பத்தாது, எனக்கு தெரியும் என்னுடைய மனைவி சுத்தமானவங்க தான் என்று மட்டும் சொன்னால் போதாது, அது எல்லோரும் நம்புகிற மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் தேவைப்பட்டது. சஹாபாக்கள் எல்லாம் ஆறுதல் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தைரியம் ஊட்டினார்கள். ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் உங்களை எப்படி பாதுகாத்தான் என்றால், உங்களை எப்படி அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினான் என்றால், உங்களுடைய முபாரக்கான உடலின் மீது ஈ கூட உட்கார, ஈ கூட உட்காராமல் அல்லாஹ் உங்க உடலை பாதுகாத்திருக்கிறான் இல்லையா? ஈங்கிறது நஜீஸில் அமர்ந்து வரக்கூடிய ஒரு உயிரினம். அந்த ஈ வந்து நஜீஸில் அமர்ந்தால் அதனுடைய காலில் கிலோகிராம் அளவுலேயே நஜீஸ் ஒட்டும், கொஞ்சம் தானங்க. அந்த கொஞ்சம் நஜீஸு கூட ஈயிலே அமர்ந்து அந்த வரக்கூடிய அந்த ஈ அது பெருமானாருடைய உடம்பிலே வராமல் அமராமல் அல்லாஹ் பாதுகாத்தான். பெருமானாருடைய உடம்பிலே ஈ வந்து அமர்வதில்லை. அப்படி என்றால் உடம்பிலே இப்படிப்பட்ட மைனஸ் மைனஸ் டிகிரி அளவுக்கு கூட அசுத்தம் வராமல் உங்கள் உடம்பை பாதுகாத்திருக்கிற பொழுது எப்படி உங்களுடைய அருமையான மனைவியை, பரிசுத்தமான மனைவியை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான் என்று வருகிற பொழுது அதில் எந்த விதமான அப்பழுக்கும் இல்லாத அந்த மனைவியின் மீது முனாஃபிக்கின்கள் சொல்லக்கூடிய அந்த அவதூறை உதாசீனம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உருவத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தான், நிழல் விழாமல் அல்லாஹ் பாதுகாத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிழல் விழாது. இப்போ நமக்கு ஒளிச்சத்தில் வெளிச்சத்தில் நின்றால் நமக்கு நிழல் விழும். சூரியனுடைய வெளிச்சத்தில் இருந்தால் நின்றால் நிழல் விழும். ஆனால் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உடலுக்கு நிழல் இல்லை, முழுக்க முழுக்க நிஜமானவர்கள். ஏன் அல்லாஹ் நிழல் விழாமல் அல்லாஹ் பாதுகாத்தான் என்றால் அவங்க சொல்றாங்க, ஒருவேளை நிழல் விழுந்தால் அந்த நிழல் யாருடைய காலினால் மிதிபடும். உங்களுடைய நிழலை கூட யாருடைய காலினாலும் மிதிபடக்கூடாது என்பதற்காக வேண்டி நிழல் கூட இல்லாமல் அல்லாஹ் உங்கள் உடம்பை அல்லாஹ் பாதுகாத்தான் என்றால் உங்களுடைய பரிசுத்தமான மனைவியினுடைய பரிசுத்தத்தை எப்படி நாம் அதை விளங்காமல் இருக்க முடியும்? எனவே கவலைப்பட வேண்டியதில்லை என்று சொன்னார்கள். நன்மையானவர்களே, முலாப் என்று ஒரு இந்தி பத்திரிக்கை, அந்த இந்தி பத்திரிக்கை ஒரு பழைய பத்திரிக்கை, இப்போ இல்லை அந்த பத்திரிக்கை. அதில் ஒரு செய்தி, டெல்லியிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு செய்தி, பிரிவினைக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தி. அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் எடிட்டர் சொல்கிறாரு, நான் சாந்தினி சௌக் பஜாரில் நின்று கொண்டிருக்கிறேன். அப்படி நின்று கொண்டிருக்கிற பொழுது வீதியிலே ஒரு பேப்பர் கிடக்கிறது, விழுந்து கிடக்கிறது. அந்த பேப்பரிலே என்னுடைய குருநாதர் சுவாமி சின்மயானந்தா அவர்களுடைய திரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. சுவாமிஜி அவருடைய உருவம் பொறிக்கப்பட்ட அந்த திரு உருவம் பொறிக்கப்பட்ட போட்டோ இருக்கக்கூடிய அந்த பேப்பர் வீதியிலே கிடக்கிறது. எல்லோரும் மிதித்து கொண்டு செல்கிறார்கள், எல்லோரும் அதன் மீது செருப்பை அணிந்து கொண்டு மிதித்து கொண்டு செல்கிறார்கள். அவர் சொல்கிறார், நான் நினைத்து பார்க்கிறேன், நான் எண்ணி பார்க்கிறேன், நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் உருவம் இருந்திருந்தால், உருவப்படம் இருந்திருந்தால், அவர்கள் மீது உயிரையே வைத்திருக்கக்கூடிய சமுதாயம் கண்டிப்பாக அந்த உருவத்தை, படத்தை, போட்டாவை எல்லா இடத்திலையும் கொண்டு வந்திருப்பார்கள். அப்படி கொண்டு வந்திருந்தால் பேப்பரிலும் வந்திருக்கும், வந்திருந்தால் அந்த பேப்பர் வீதியிலே போடப்பட்டிருக்கும், போடப்பட்டிருந்தால் அது இப்படி மிதிப்பட்டிருக்கும் அல்லவா? தூர நோக்கோடு செயல்பட்ட அந்த உத்தம தலைவர் தன்னுடைய உருவம் வராமல் பாதுகாத்து கொண்டார் என்றால் அந்த உத்தம வரலாற்றை, அற்புதமான வரலாற்றை நான் எண்ணி பார்க்கிறேன் என்று முலாப் என்ற இந்தி பத்திரிகையுடைய ஆசிரியர் மெய்சிரித்து சொன்னான் என்றால் உருவத்தை கூட அல்லாஹ் பாதுகாத்தான்.
அது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஆறுதல் சொன்னார்கள். என்ன ஆறுதல் சொன்னாங்க தெரியுமா? யா ரசூலல்லாஹ், உங்க உடம்பை அல்ல, உங்க செருப்பை கூட அல்லாஹ் பாதுகாத்தான். அசுத்தம் வராமல் அசிங்கம் வராமல் உங்கள் செருப்பை கூட அல்லாஹ் பாதுகாத்தான். ஒரு நாள் தொழுது கொண்டிருந்தீர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி தொழுது கொண்டு இருக்கிற பொழுது திடீரென்று தன்னுடைய செருப்பை காலணியை தூக்கி எறிகிறார்கள், வீசுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிற பொழுது செருப்பை வீசி எறிந்த அந்த காட்சியை கண்ட சஹாபாக்கள் அவர்களும் தங்களுடைய செருப்புகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க. தொழுகை முடிந்தது. சலாம் கொடுத்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அருமையான தோழர்களே, நீங்கள் ஏன் செருப்பை தூக்கி எறிந்தீர்கள்? யா ரசூலுல்லாஹ், ரஅய்துக தஸ்னஉ ரஅய்துக தஹ்லஉ நஅலைக், நாங்கள் உங்களை பார்த்தோம், நீங்கள் தொழுது கொண்டிருக்கிற பொழுது செருப்பை கழட்டி எறிந்தீர்கள், உங்களை பார்த்தோம், அது போதும் எங்களுக்கு, நாங்களும் அப்படியே செய்தோம் என்று சொன்னார். இங்கே பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள் பெருமானாரை எப்படி பார்க்கிறார்கள்? அவர்களுடைய பெருமானாரை பற்றி அவர்களுடைய அளவுகோல் என்ன? எதை செய்தாலும் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தாலும் அதை செய்து நாம் பார்த்தால் சிந்திக்காமல் யோசிக்காமல் நாம் அதை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு அற்புதமான செய்தியை சஹாபாக்கள் மூலமாக நமக்கு இங்கே கிடைக்கிறது. அல்லாஹ்வும் சொன்னான் அல்லவா, வைதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாசு காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹாவு. முனாஃபிக்கின் இடத்திலே சொல்லப்படும் சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போல நீங்கள் ஈமான் கொள்ளுங்க என்று சொல்லப்பட்டால் சஹாபாக்களை பற்றி அந்த முனாஃபிக்கின்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, அனுமினு கமா ஆமன சுஃபஹாவு, அந்த மடையர்கள் ஈமான் கொண்டதை போலவா நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று. சஹாபாக்களை ஏன் மடையன்னு சொன்னாங்க? அல்லாஹ் பதில் சொல்லிவிட்டான், அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா, சஹாபாக்கள் மடையர்கள் அல்ல. யார் சஹாபாக்களை மடையர்களாக பார்த்தானோ பார்க்கிறானோ அவன்தான் மடையன். அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா, அது அவனுக்கே தெரியாது. அவன் ஜஹல முரக்கப், அவனுக்கே தெரியல அவன் மடையன் என்று அல்லாஹ் சொன்னான். அது வேறு விஷயம். ஆனால் சஹாபாக்களை ஏன் அந்த முனாஃபிக்கின்கள் மடையர்கள் என்று சொன்னார்கள் என்றால், பெருமானார் விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் அவங்க தங்களை முட்டாளாகத்தான் ஆக்கி கொண்டார்கள். என்ன சொன்னாலும் செய்வார்கள், என்ன சொன்னாலும் அதை செய்வார்கள். அவர்கள் யோசிப்பதில்லை, தயங்குவதில்லை, சிந்தித்து பார்ப்பதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பின்பற்றுதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே காணப்பட்டது. இப்படித்தான் பின்பற்றுதல் இருக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு அறிவித்தவர்கள் சஹாபாக்கள் என்றால், சஹாபாக்கள் செருப்பை அணிவதை, செருப்பை கலட்டி எறிவதை பார்த்த பொழுது ஏன் எரிஞ்சாங்கன்னா அவங்க வந்து கேட்டு அதுக்கு பிறகு நம்ம பின்பற்றலாங்கிறது இல்லை, உடனே தூக்கி எரிஞ்சிட்டாங்க. சஹாபாக்களுடைய அந்த செயலுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கேட்ட பொழுது சொன்ன பதில் இதுதான், நீங்கள் எரிஞ்சீங்க, எனவே நாங்களும் எரிந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லைப்பா, நான் ஏன் எரிந்தேன் என்றால் என்னுடைய செருப்பிலே வருகிற வழியிலே ஒரு அசிங்கம் பட்டிருக்கிறது, லேசாக ஒரு அசிங்கம் பட்டிருக்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் செருப்பில் ஒரு அசிங்கம் பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் பள்ளிவாசல்லாம் நம்ம மாதிரி மொசைக் தர போட்டதல்ல, முக்கிய அதாவது பளபளப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்டப்பட்ட அந்த காலம் அல்ல, அது மண் தர தான் பள்ளிவாசல். அதனால் செருப்பு அணிந்து கொண்டு வந்து செருப்பு சுத்தமாக இருந்தால் அந்த செருப்பு வந்து சுஜூத் செய்வதற்கு இலகுவானதாக அமையக்கூடிய ஒரு செருப்போடையே தொழுகிற ஒரு பழக்கம் இருந்தது. இந்த ஹதீஸை அப்படியே கேட்டுட்டு நீங்களும் செருப்போடு பள்ளிவாசலுக்குள்ளே போயிடக்கூடாது இல்லையா, அதுக்காக வேண்டியதை நான் சொல்கிறேன். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்போடு தொழுதாங்க. அப்படி தொழுத பொழுது நடந்து வருகிற பொழுது ஒரு அசிங்கம் அதில் பட்டிருக்குது என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க. அதனால் நான் செருப்பை கழட்டி எறிந்தேன் என்று சொன்னார்கள் என்றால் இந்த நிகழ்ச்சியை சுட்டி காட்டுகிறார்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உடம்பை அல்ல உங்களது செருப்பை கூட அசிங்கம் தீண்டாமல் அல்லாஹ் பாதுகாத்தான் என்றால் உங்கள் மனைவிமார்கள், உங்கள் உடம்பை தீண்டக்கூடிய மனைவிமார்கள் எவ்வளவு பரிசுத்தமானவர்களாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி சொல்லி அவர்களுக்கு தைரியமும் ஆறுதலும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு அவஸ்தை அந்த அவதூறின் மூலமாக ஏற்பட்டுச்சு. கஷ்டம்தான், வேதனை தான். ஆனால் அல்லாஹ் டைம் ஆயிடுச்சுங்கிறத மைக்கே சொல்லுது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நான் நிறைவு செய்கிறேன். ரெண்டாவது கரண்டு போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த உலகத்தில் பெண்ணுரிமை பேசக்கூடிய மார்க்கம் இஸ்லாம், பெண்களுக்கு எதிரான மார்க்கம் அல்ல. இன்று பெண்களுடைய கண்ணியம், பெண்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது. பெண்களுடைய கண்ணியம் எந்த அளவிற்கு பறிக்கப்படுகிறது என்றால் பாதுகாப்பில்லை. பகிரங்கமாக அவர்கள் மீது அடக்குமுறை நடைபெறுகிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடக்குமுறை உடல் ரீதியான அடக்குமுறை மட்டுமல்ல, அவர்களுடைய மானத்தை பறிக்கக்கூடிய, கற்பை பறிக்கக்கூடியது மட்டுமல்ல, அவர்களுடைய கண்ணியத்திற்கு எதிரான பல அவதூறுகளும் பரப்பப்படுகிற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அன்றே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கிய அந்த அருள்முறை வேதத்தில் அல்லாஹ் பெண்களுக்குண்டான கண்ணியத்தை பாதுகாத்தான். யாரும் பெண்கள் மீது கை நீட்டி எந்த அவதூறும் சொல்லிவிடக்கூடாது, சொல்லிவிட முடியாமல் அல்லாஹ் பாதுகாத்தான். எனவே ஆயிஷாவை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி குர்ஆனில் 10க்கும் அதிகமான 13 வசனங்களை அல்லாஹ் இறக்கினான் என்றால், உலகத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீதும் பழி சொல்லப்பட்டது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பழி சொல்லப்பட்ட பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சுத்தமானவங்க என்பதை தொட்டில் குழந்தையை பேச வைத்து அல்லாஹ் பரிசுத்தமாக்கினான். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தாயாரின் மீதும் அவதூறு சொல்லப்பட்டது, உண்மைக்கு புறம்பாக பேசப்பட்டது. அப்பொழுது அல்லாஹ் குழந்தை ஈசாவை பேச வைத்து அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்தினான். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பரிசுத்தப்படுத்தினான். ஆனால் இங்கே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எதிராக அவதூறு சொல்லப்பட்ட பொழுது வேறு ஆளை சொல்லி வேறு குழந்தைகளை பேச வைத்தோ வேறு அற்புதங்களை நிகழ வைத்தோ அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா பரிசுத்தப்படுத்தாம அவனே வசனங்களை இறக்கி ஆயத்தை இறக்கி திருக்குர்ஆனிலே இன்றும் என்றும் ஓதப்படுகிற வசனம், கியாமத்து வரைக்கும் ஆயிஷாவை பற்றி ஓதப்படுகிற வசனம். அப்படிப்பட்ட வசனத்தை இறக்கி ஆயிஷாவை பரிசுத்தமாக்கினான் என்பது மாத்திரமல்ல, இனிமே இப்படி குடும்ப பெண்களை பத்தினி பெண்களை யாராவது அவதூறு சொன்னால் அவர்களுக்கு கசையடி கொடுக்க வேண்டும், 80 கசையடி கொடுக்க வேண்டும் என்ற பெண்களுடைய மானத்தை பாதுகாப்பதற்காக, கௌரவத்தை பாதுகாப்பதற்காக வேண்டிய சட்டங்கள் எல்லாம் அந்த ஆயத்தின் அடிப்படையிலே ஹதீஸின் அடிப்படையிலே கிடைத்தது. இந்த உம்மத்திற்கு இந்த பாக்கியம் கிடைத்தது. அதற்கு ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு காரணமாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிற பொழுது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு எல்லா வகையிலையும் பரிசுத்தமானது, தூய்மையானது. தூய்மையானது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக அவர்களுடைய எல்லா அம்சத்தையும் அவர்களுடைய எல்லா கட்டத்தையும் எல்லா நிலைகளிலும் கூட இருந்து பார்த்த உம்மஹாத்துல் மூமின்கள் மூலமாக, அன்னைமார்கள் மூலமாக பெருமானாரை முழுமையாக அறிந்த எல்லா பக்கத்தையும் படித்த அந்த தாய்மார்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் சொல்ல வைத்தான், சீராவை சொல்ல வைத்தான், வரலாற்றை நமக்கு படிக்க தந்தான். அப்படிப்பட்ட புனிதமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு வாய்க்கப்பெற்ற உம்மஹாத்துல் மூமின்களுடைய அன்னைமார்களுடைய வரலாறு என்பதை நாம் தெரிந்து அக மகிழ்கிறோம். சங்கைக்குரியவர்களே, இந்த மகத்தான இந்த பாக்கியத்தை பெருமானாருடைய சீராவை சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உஸ்தாத்மார்கள், நாசிர் ஹசரத் மற்றுமுள்ள எல்லா மக்களுக்கும் இதற்காக எல்லா வகையிலையும் ஒத்துழைக்கக்கூடிய இந்த ஊர் மக்கள், ஜமாத்தார்கள், மாணவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சிறந்த கூலியை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலேயும் அல்லாஹ் கொடுப்பானாக.
எல்லாவற்றுக்கும் மேலாக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய காட்சியை, இர்ஃபானுடைய ஞானத்தையும் அனுபவத்தையும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இந்த உலகத்திலே நோயற்ற வாழ்வையும் குறையற்ற செல்வத்தையும் தந்தருள் புரிவானாக. நம்முடைய எல்லா ஹலாலான தேட்டங்களையும் நாட்டங்களையும் நிறைவேற்றி வைப்பானாக. இல்மையும் ஃபஹமையும் நமக்கு அதிகமாக்கி தருவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அற்புதமான துஆக்களோடு ஹஜ்ரத் அவர்கள் தங்களுடைய உரையை நிறைவு செய்திருக்கிறார்கள். இறைத்தூதர் இல்லத்தரசிகளால் நாம் அடைந்த அந்த பயன்களை வரலாற்று துணுக்குகளோடு சம்மந்தப்படுத்தி தெளிவுபடுத்தி உரை நிகழ்த்திருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ஞானங்களை நாம் எல்லோரும் தந்து புரிவானாக. நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் நண்பர்கள் பணியாளர்களோடு நற்பண்பு காட்டிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற அழகிய தலைப்பிலே நம்முடைய ஜாமிஅத்துல் அரபியா மிஸ்பாஹுல் அரபி கல்லூரியுடைய மூத்த பேராசிரியர் ஆழ்ந்த நாவலர் மௌலானா மௌலவி எம் முகமது ஷஃபியுல்லா ஹாசிம் பாகவி ஹஜ்ரத் அவர்கள் உரை நிகழ்த்தவிருக்கிறார்கள்.
மடிச்சுக்கிறேன், இதை மடிச்சுக்கிறேன், பிடிச்சி ஓடி ஓடிட்டு இருக்கு.
அவர்களுடைய உரையை செவிமடுக்க நம் ஊர் மக்கள் அத்தனை பேரும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன்.
ஆமீன்.
அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் வலா தகில்னா இலா அன்ஃபுஸினா தர்ஃபத வஅஸ்லிஹ் லனா ஷுஊனனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم ارزقنا حبك وحب من يحبك وحب عمل يقربنا إلى حبك يا الله.
ஆமீன்.
اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين. اللهم تقبل أعمالنا وأعمال أهالينا وأقاربنا وأولادنا بالأعمال الصالحة والصحة الكاملة والمعيشة الطيبة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير.
ஆமீன்.
اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا كما ربياني صغيرا. صل على النبي سيدنا محمد وعلى آله وصحبه. الحمد لله.
يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. أشرق البدر علينا فاختفت منه البدور، مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح صدوري. يا حبيبي يا محمد، يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد، يا إمام القبلتين، من رأى وجهك يسعد يا كريم الوالدين. حوضك شافي المبرد، وردنا يوم النشور. أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العثرات، يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعف لي عن سيئاتي، عالم سر وأخفى، مستجيب الدعوات، رب ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل وسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته.